இந்த சம்பவம் நடந்த போது சர்க்கார் படத்துடைய அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா வைரலா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்த இந்த தருதலைங்க கால்களை மட்டுமே தேடி தேடி பழக்கப்பட்ட எங்களுடைய ஐயா எடப்பாடி பழனிசாமியோட காலிலே போய் ஒருத்தன் விழுந்திருக்கானா, அவன் எந்த அளவுக்கு மாவீரன் வீராதி வீரன் சூராதி சூரனா இருந்திருந்தா இந்த அளவுக்கு கேடு கெட்டவனா இருப்பான். பலதரப்பட்ட மக்களும் பலதரப்பட்ட முற்போக்காலும் இதுக்காக போராட்டம் நடத்தி வழக்குகளை சந்திச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமை கீழே இருக்கிறவங்களுக்கு சொரணை எப்படா வந்தது திடீர்னு பார்த்தாக்க நமக்கே ஆச்சரியமா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தற்குறின்னு சொன்னாரு, உதவாக்காரன்னு சொன்னாரு, முதுகெலும்பு இல்லாதவன்னு சொன்னா சோத்துல உப்பு போட்டு திங்கிறியான்னு கேட்டாங்க. ஏற்கனவே சொந்த கட்சிக்காரனுக்கே கரூர் சம்பவத்துல வந்துட்டு உங்களை காப்பாத்தி பேம்பர் பண்ணது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா கரூர்ல வந்து 41 உயிரை கொலை பண்ணி இவன் தான் கொலைகாரன் தாங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்லிவிட்டாரு. எல்லாமே பாத்தீங்கன்னா அரசியல் பச்சோந்தி தனம் தான். கொடி பறக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லிட்டு அலைஞ்ச அலைக்கு இன்னைக்கு தற்கொலை கூட்டங்கிட்ட எல்லாம் ஒரு முதலமைச்சர் இருந்தா வாங்கி கட்டிக்கிறாரு. இவங்களை நம்பி போனவங்களுக்கு பவரை கொடுக்கல. இந்த லட்சணத்தை இவங்க காங்கிரஸ்க்கு பவரை மீட்டு கொடுத்து கிழிப்பாங்களாமா? யோ நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். அதோட பையன் என்னன்னா உன் பையன் யாருன்றது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு முன்னையே தெரிஞ்சுக்கிட்டாரு. இவன் 4:30 மணிக்கே போயிட்டு கோயம்புத்தூர்ல வந்துட்டு அதே ஹோட்டல் ரூம் வாசல் முன்னாடி உக்காந்துக்கிட்டு நாய் மாதிரி காவ காத்துட்டு இருந்தா தன்னோட சுயநலத்துக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு கேடுகெட்ட பச்சோந்தி இந்த பச்சோந்தி. முதல்ல உங்க பையன்கிட்ட வந்துட்டு உங்களுக்கான உரிமையை வந்துட்டு மீட்டு எடுத்துட்டீங்களா? therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, 2018 நடந்த ஸ்டெர்லைட் படுகொலைக்கு வந்துட்டு இப்ப நீதி கேட்டு எடப்பாடி பழனிசாமி தாறுமாறா கேள்வி கேட்டுட்டு இருக்குது ஒரு தற்கொலை கோட்டை. இந்த சம்பவம் நடந்த போது சர்க்கார் படத்துடைய அப்டேட் என்னன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா வைரலா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்த இந்த தருதலைங்க தங்களுடைய விருப்பமான நடிகர் முதுகெலும்பில்லாத எடப்பாடி பழனிசாமி கிண்டல் அடிக்கிற இவனே முதுகெலும்பு இல்லாதவன். அதாவது பாத்தீங்கன்னா நடிகர் விஜயே வந்துட்டு முதுகெலும்பு இல்லாதவை எடப்பாடி பழனி, அதாவது வந்து கரடியே காரி துப்புன எம் மன்னர் வந்துட்டு உன் முகத்தில் காரி துப்பினார் பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி கால்களை மட்டுமே தேடி தேடி பழக்கப்பட்ட எங்களுடைய ஐயா எடப்பாடி பழனிசாமியோட காலிலே போய் ஒருத்தன் விழுந்திருக்கானா அவன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? அவன் எந்த அளவுக்கு மாவீரன் வீராதி வீரன் சூராதி சூரனா இருந்திருந்தா இந்த அளவுக்கு கேடு கெட்டவனா இருப்பான். அப்படிப்பட்ட இந்த கேடு கெட்டவனுக்காக தேவையில்லாம போயிட்டு அதிமுக காரங்கிட்ட வாயை கொடுத்து தொடர்ந்து புண் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏண்டா பிரச்சனை நடந்தது 2018. அப்பயே வந்து பாத்தீங்கன்னாக்கா பலதரப்பட்ட மக்களும் பலதரப்பட்ட முற்போக்காலும் இதுக்காக போராட்டம் நடத்தி வழக்குகளை சந்திச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணீங்க? சர்க்கார் படத்தோட அப்டேட் எப்படா வரும், அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேல அந்த படத்தோட டிக்கெட்டை அந்த ரசிகர் மன்ற தலைவர் 2000 3000 5000 சொல்லிட்டு வித்து தள்ளின கதையெல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட இந்த முண்டங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு ஸ்டெர்லைட் போராட்டத்துக்காக பேசிக்கிட்டு வாயை கொடுத்து ஊழ உதார் விட்டு நல்லா வாங்கி கட்டிட்டு இருக்காங்க அதிமுக. நமக்கு என்ன ஆச்சுன்னாக்கா அதிமுக சொரணை, அதுவும் எடப்பாடி பழனிசாமி தலைமை கீழே இருக்கிறவங்களுக்கு சொரணை எப்படா வந்தது திடீர்னு பார்த்தாக்க நமக்கே ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலையார காரி காரி துப்பிட்டு போனாருங்க எடப்பாடி பழனிசாமி. தற்குறின்னு சொன்னாரு, உதவாக்காரன்னு சொன்னாரு, முதுகெலும்பு இல்லாதவன்னு சொன்னா சோத்துல உப்பு போட்டு திங்கிறியான்னு கேட்டான் அண்ணாமலை. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை தானே, அவர் என்ன பையன் தான், நம்ம ஆளுங்க தான், நம்ம கொங்கு பெல்ட் தான், நம்ம பையன் தான். அண்ணாமலை ஒரு IPS படிச்சவர், அவரு ஏதாவது திட்டினாக்கா நாமெல்லாம் சாதாரணமா, அதாவது திருட்டு பயல்களை வந்து போலீஸ்காரங்க என்ன திட்டினாலும் வாங்கிக்குவாங்க. நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒரு விதத்துல பாத்தீங்கன்னாக்கா சிலுவம்பாளையத்துல என்னத்தை பண்ணிட்டு அண்ணன் செங்கோட்டையன்டா போயிட்டு அரசியல் தஞ்சம் அடைஞ்சாரு அப்படின்லாம் வெளிப்படையா தெரியும். அதனால அங்க அந்த சமயத்துல போலீஸ்காரங்கிட்ட வாங்கி கட்டினதெல்லாம் ஞாபகம் இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை பேசுன எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட சூடு சொன்ன இல்லாம அப்படியே இது பண்ணாங்க. ஏடிஎம்கே ஐடி விங்கும் பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை எல்லாம் சீன்ல, அது உண்மை என்னன்னாக்கா அண்ணாமலை சீன்றது இவனுங்களுக்கு தைரியம் கிடையாது முதல்ல. ஏன்னா அண்ணாமலை சீண்டுனாக்கா இதுல மோசமே. ஏன்னா இவங்களுக்கு என்ன பயனாக்கா இந்த அதிமுக இருக்கக்கூடிய ஐடி விங்ல வந்து எல்லாத்துக்கும் ஏற்கனவே சொந்த கட்சிக்காரனுக்கு ஹனி ட்ராப் பண்ண கேடுகட்ட தருதலை நம்ம அண்ணாமலை. அந்த தருதலை கிட்ட வந்துட்டு இவங்க கூட்டணியில இருக்கும்போது இவனுங்களும் பாத்தீங்கன்னாக்க ஏகப்பட்ட விஷயங்களை பேசுங்க, அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பான் அண்ணாமலை. இவனுங்களும் சில பேர் ஹனி டிராப்ல மாட்டிருப்பானுங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்க வேற வழி இல்லாம எல்லாம் சைலண்டா இருந்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அது உண்மையை சொன்னாக்கா இந்த தற்கொலை கூட்டத்துக்கிட்ட எல்லாம் போயிட்டு அதிமுக வந்துட்டு பதில் சொல்லுது. அது எதுக்கு? ஸ்டெர்லைட் போராட்ட விஷயத்துக்கு. கிட்டத்தட்ட ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தோடைய விசாரணை குழு அறிக்கையெல்லாம் தாக்கல் செய்யப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி கிட்ட எகுரோ எகுருன்னு எகுறானுங்க. அடேங்கப்ப என்ன எகுரு, நமக்கு என்ன ஏன்னா கரூர் சம்பவத்துல வந்துட்டு உங்களை காப்பாத்தி பேம்பர் பண்ணது முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமி தான். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தான் அந்த சம்பவத்துக்கு காரணம்னு சொல்லிட்டு பச்சையா போய் சொன்னாரு. பண்ண இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே எடப்பாடி பழனிசாமி ஏன்னா கரூர்ல வந்து 41 உயிரை கொலை பண்ணி இவன் தான் கொலைகாரன் தாங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்லிவிட்டாரு. எல்லாமே பாத்தீங்கன்னா அரசியல் பச்சோந்தி தனம் தான். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த அயோக்கிய நாயை வந்துட்டு அன்னைக்கே தோல் உரிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அரசு கூட நின்று இருக்கணும். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடி பறக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்னு சொல்லிட்டு அலைஞ்ச அலைக்கு இன்னைக்கு தற்கொலை கூட்டங்கிட்ட எல்லாம் ஒரு முதலமைச்சர் இருந்தா வாங்கி கட்டிக்கிறாரு. சொரணையத்து போய் அதுவும் ஓகேங்களா, அப்படிதான் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னாக்கா இந்த கேங்கையா அடிக்கிற அளவுக்கு வந்துட்டு அதிமுகவுக்கு வந்துட்டு அரசியல் புரிஞ்சுக்கிட்டானுங்களே பரவாயில்ல, துணிச்சல் வந்துருச்சு நம்ம நினைச்சு ஒரு விதத்தை சந்தோஷப்பட்டு இந்த சூழல்ல தான் ஐயா எஸ்எஸ்சி வந்து காங்கிரஸ் பவருக்கு திரும்ப வரணும்னாக்கா காங்கிரஸ்க்கு பவர் கொடுக்கறதுக்கு நடிகர் விஜய் வந்துட்டு விரும்புறாரு. காங்கிரஸ் அதை பயன்படுத்திக்கணும்.
நமக்கு அப்படியே கேட்டோன்னே இதாயிடுச்சு. ஏற்கனவே வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த கட்சியில வந்துட்டு சேர்ந்த முன்னாள் அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் வந்து தமிழ்நாட்டிலே மூத்த நிர்வாக அரசியல்வாதிகள் அவரு ஒருத்தர். அவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்சியில சேர்ந்துபிட்டு அவருக்கான மரியாதையும் இல்ல, அங்க என்ன பவர்னே தெரியல. அல்லு சில்லுங்களுக்கு கீழே வந்துட்டு அவரை போட்டு வச்சுட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா புஸ்ஸி ஆனந்துக்கு கீழே வந்துட்டு அண்ணன் செங்கோட்டையன் வந்துட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு தள்ளப்பட்டிருக்காரு. இதுலயும் குறிப்பா அண்ணன் செங்கோட்டையனை நம்பி தவெகவுக்கு போனாங்க இல்லைங்களா, அந்த ரசிகர் மன்றத்துக்கு. அந்த ரசிகர் மன்றத்துக்கு அண்ணன் செங்கோட்டையனை நம்பி தவெக அதிமுக வந்து தவெகவுக்கு போன பல பேர்த்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் செங்கோட்டையனால பதவியை வாங்கி கொடுக்க, அதாவது பதவின்ற பவரை வாங்கி கொடுக்க முடியுமா? இந்த லட்சணத்துக்கு இவங்களை நம்பி போனவங்களுக்கு பவரை கொடுக்கல, இந்த லட்சணத்தை இவங்க காங்கிரஸ்க்கு பவரை மீட்டு கொடுத்து கிழிப்பாங்களாமா? அதுதான் வந்துட்டு இங்க வேடிக்கையிலையும் வேடிக்கை, கேடுகட்ட வேடிக்கையா இருக்கு. அதுலயும் குறிப்பாக அதுக்கு அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாவே சொல்லிட்டார், யோ நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும், அதோட பையன் என்னன்னா உன் பையன் யாருன்றது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்துட்டு முன்னையே தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால நீங்க எல்லாம் வந்துட்டு எங்களுக்கு வந்து பூஸ்ட் ஹார்லிக்ஸ் எல்லாம் கொடுக்க வேணாம், எங்களுக்கான பவர் என்னன்றது எங்களுக்கு தெரியும், நாங்க எப்படி பவருக்கு வரணும்னு எங்களுக்கு தெரியும், அதனால நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போகலான்ட்டு சொல்லிட்டு அண்ணன் செல்வ பெருந்தகை வந்து நச்சுன்னு ஒரு பதில வந்து கொடுத்து விட்டு இது பண்ணிட்டாங்க. அதுலயும் குறிப்பாக ராகுல் காந்தி அவர் வந்து வெளிப்படையாவே வந்துட்டு சில விஷயங்களை வந்து பண்ணியிருக்காருன்னு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்துட்டு ஆரம்பத்துல 2010லயே ராகுல் காந்தி அவர்களை டெல்லியில சந்திச்சு பேசினாரு. பேசினப்ப நான் அரசியலுக்கு வரலான்னு முடிவு பண்ணிட்டேங்க, ஆனா வந்து அரசியலையும் நாங்க டைரக்ட் ஹீரோ தான், இந்த அமெரிக்கா மாப்பிள்ள கெட்டப்பெல்லாம் இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனை போட, எப்ப இது ஒண்ணும் சினிமா இல்ல, உனக்காக வந்து செலவு பண்ணி மத்தவங்க படம் எடுத்து உன்னை ஹீரோவாக்கி மத்தவங்க போச்சு டம்மி ஆக்குறது இங்க இது கிடையாது, கட்சியில சேரு, நீ என்ன வேலை செய்யறியோ அந்த வேலைக்கு தகுந்த மாதிரி உனக்கு வந்துட்டு பதவி ஏதாவது கொடுக்க முடியுமான்னு கொஞ்ச நாள் நீ உன்னோட வேலையை பார்த்துட்டு கொடுக்கறோம், அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நீ நினைக்கிற மாதிரி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவியெல்லாம் உனக்கு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே போடா போட்டாங்க. அந்த கடுப்புலதான் 2010ல இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கொடு. அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா அவங்க அப்போ ஒரு கிரைட்டீரியா வச்சிருந்தாங்க, இந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ள இருக்கவங்க தான் இளைஞர் காங்கிரஸ் தலைவரா இருக்கணும்னு சொல்லும் போது அந்த ஏஜை தாண்டி போயிடுச்சு. சோ ஏஜும் உனக்கு வந்துட்டு இல்ல, அதனால அதெல்லாம் கொடுக்க வேற ஏதாவது பதவி எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வந்துட்டு இதாயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருந்தவரு 2011ல காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக வந்துட்டு அண்ணா ஹசாரே வந்து லோக்பால் மசோதாவை நிறைவேற்றும் போராட்டம் ஜந்தர் மந்தர்ல பண்ணாரு பாத்தீங்களா. அது கூட வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேல் போன்ற நாடுகள் வந்து ஃபண்டிங் வந்துட்டு NGOக்கள் மூலியமா அனுப்பப்பட்டது. அந்த போராட்டத்துல கலந்துகிட்டு ஆதரவு கொடுத்துட்டு அப்ப வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா ஏன்னா காங்கிரஸ் கட்சி மேல வந்து குற்றம் சாட்டு வச்சுதான் அண்ணா ஹசாரே இந்த போராட்டத்தை நடத்துறாரு அப்படிங்குள்ள அங்க போயிட்டு ஆதரவு கொடுத்தது. அது எப்படின்னாக்கா இவன் அங்க போய் ஆதரவு கொடுக்கறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு வெள்ளிக்கிழமை போய் போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கறானாக்கா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் வந்துட்டு அண்ணா ஹசாரே போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தோன்னே இவன் வந்து பாத்தீங்கன்னா உடனே, ஏன்னா இவன் வந்து பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களை நல்லா காப்பி அடிச்சு காப்பி அடிச்சா சினிமாலே வளர்ந்தான். பொது வாழ்க்கையில அவர் எப்படி, அதாவது வந்து மேடைகள் இந்த குட்டி கதைகள் வந்து எல்லாமே இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் ரஜினிகாந்தோடைய ஸ்டைல். அதையெல்லாம் காப்பி பண்ணி காப்பி பண்ணி தன்னை ஷார்ப் பண்றதுக்கான வேலைகளை பண்ணிட்டு அந்த வேலைகளை பண்ண சரி அது ஏதோ பண்ணிட்டு போட்டு அப்புறமேட்டு அண்ணா ஹசாரே ரஜினிகாந்த் அண்ணா ஹசாரேக்கு ஆதரவு கொடுத்த உடனே இவனும் அண்ணா ஹசாரே நேர்ல போயிட்டு ஆதரவு கொடுத்து அந்த வேலையை பண்ணான். அதுக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் 2014 நரேந்திரா வந்து குஜராத் முதல்வராக இருந்தவரை பாஜகவுடைய பிரதம வேட்பாளரை அறிவிக்கிறாங்க. அப்படி பிரதம வேட்பாளரை அறிவிச்ச உடனே தமிழ்நாட்டுக்குள்ளதான் பிஜேபிக்கு எப்பவுமே வந்துட்டு தண்ணி காட்டுற ஒரு மாநிலமாச்சு இல்லைங்களா. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல வெற்றி பெறணும்னாக்கா அதுக்கு ரஜினிகாந்த் அவர்களுடைய ஆதரவு கிடைச்சாக்கா ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயஸ் கார்டன்ல இருக்கக்கூடிய நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு ஆதரவு கேட்டிருந்தாரு ஒன்றிய பிரதமர் நரேந்திர. ரஜினிகாந்தும் வந்து பாத்தீங்கன்னா அப்ப ரொம்ப தெளிவாகவே, எப்ப இது தமிழ்நாடு, பிஜேபிக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா இங்க எல்லாம் இடம் கொடுக்கவே மாட்டாங்க, பிஜேபி தமிழ்நாட்டு மக்கள் நம்பவும் மாட்டாங்க, அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நீ வந்தியா நண்பனா வந்தியா சாப்பிட்டியா கிளம்புனியா போயிட்டே இரு, நீ பிரதம வேட்பாளர் தேர்ந்தெடுத்ததுக்கு நீ ஒருவேளை பிரதமர் ஆனாலும் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ஆனா ஆதரவு வாய்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது, கிளம்பிட்டே இருன்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் பேக்கப் பண்ணி அனுப்பிட்டாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா ஏமாற்றத்தோட வந்துட்டு டெல்லி போன நரேந்திரா அதுக்கு அப்புறமேட்டு திரும்ப அதே இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 2014 அந்த 3 நாள் கழிச்சு திரும்ப கோயம்புத்தூருக்கு பிரச்சாரத்துக்கு வராரு அப்படின்னு உடனே நரேந்திரா கோயம்புத்தூர்ல பிரச்சாரத்துக்கு வந்ததுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்ல தங்கத்துக்கு ரூம் புக் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 6 மணிக்கு தான் வருவாருனாக்கா இவன் 4:30 மணிக்கே போயிட்டு கோயம்புத்தூர்ல வந்துட்டு அதே ஹோட்டல் ரூம் வாசல் முன்னாடி உக்காந்துக்கிட்டு நாய் மாதிரி காவ காத்துட்டு இருந்தா. புஸ்ஸி ஆனந்த் அப்புறம் செல்வகுமார்னு ஒருத்தர் இவங்க கூட வந்துட்டு நாய் மாதிரி காவ காத்துட்டு இருந்தான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள்லாம் வந்துட்டு நரேந்திராவோட விஜய் அவர்களை மேடையேறி பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் அங்கேயும் ராகுல் காந்தி கிட்ட பேசப்பட்டது போல இங்கேயும் டீலிங் பேச, இவன் எப்பவுமே அந்த சங்கி புத்தியோட தானே இருந்தான், பச்சோந்தித்தனமா சங்கி புத்தியோட இருந்தவன் தானே. அங்கேயும் ஏதோ டீலிங் வந்துட்டு முரண்பட உடனடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த அப்ப இருந்த ரசிகர் மன்ற நிர்வாகம் இருந்து இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டு போயிட்டாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவன் போற இடமெல்லாம் இது பண்ணிட்டு இருப்பான். இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கொள்கை எதுவும் இல்லை. இன்னைக்கு கொள்கை எதிரின்னு சொல்றவன் என்னைக்குமே வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த அரசியல் நுட்பமா கவனிச்சிருந்தானாக்கா நரேந்திராவுக்கு அன்னைக்கு போய் தேடி போய் ஆதரவு கொடுத்திருக்க மாட்டாங்களா. அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னோட சுயநலத்துக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடிய ஒரு கேடுகெட்ட பச்சோந்தி இந்த பச்சோந்தி. இது வந்து பாத்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரிகளுக்கு யாரையுமே மதிச்சது கிடையாது.
வெளியில மட்டும்தான் பம்மாத்து வேஷம் நடிப்பு வேஷம் வந்து போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் ஏமாத்தி இவனோட சுயரூபம் என்னன்றது அண்ணன் நெப்போலியன் அவர்களும் அண்ணன் ராதா ரவி அவர்களும் கிளி கிளியும் கிழிச்சிருக்கிறாங்க. இவன் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவன் இருமாப்போட அதாவது வந்து ரொம்ப சைலண்டா இதா இருப்பான் அப்படின்னு சொல்லி இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலக்கணம் அதிகம். சக கலைஞர்களே மதிக்க தெரியாத ஒருத்த வந்து எப்படிங்க மக்களை வந்துட்டு மதிப்பான், குறிப்பா ரசிகர்களை வந்து மதிப்பான். அப்படிப்பட்ட இந்த கேடு கெட்ட சில்லற புத்திக்காரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ்க்கு பவரை மீட்டு கொடுக்குறான்னு சொல்லிட்டு எஸ்ஏசி சொன்னோம். எஸ்ஏசி அவர்கள்ட்ட கேட்கிறோம், முதல்ல உங்க பையன்கிட்ட வந்துட்டு உங்களுக்கான உரிமையை வந்துட்டு மீட்டு எடுத்துட்டீங்களா? உங்க பையனை வந்துட்டு உங்க குடும்பத்தை வந்து பிரிச்சு கொண்டு போன புசியானதுட்டு வந்து மீட்டு எடுத்துட்டீங்க. எந்த அளவுக்கு நீங்களே வந்துட்டு உங்க பையனோட அரசியல் அரைவேக்காட்டுத்தனங்கள் நீங்க சொன்ன கொடுத்த பேட்டியில வந்துட்டு வெளிப்படையா தெரியுது. ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்கா இன்னமும் வெளிப்படையா சொல்றாங்க, இவன் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அடுத்த சூப்பர் ஸ்டார் பட்டத்தை போயிட்டு வாங்கிட்டு வந்தான் பாத்தீங்களா திருட்டுத்தனமா, அந்த மாதிரி கிடையாது. நான் வெளிப்படையா சொல்றேன், முதலமைச்சர் பதவின்றது அந்த மாதிரி கிடையாது. ஒரு சர்வே எடுக்கப்பட்டு அது மூலமா இருக்க மக்கள் ஓட்டு போட்டாங்க, அந்த மாதிரிக்கான வாய்ப்பு இந்த எச்ச பையனுக்கு என்னைக்கு தமிழ்நாட்டுல கிடைக்காது அப்படின்றதான் இங்க கலை யதார்த்தம். என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.